எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார் என்று அப்போஸ்தலன் பவுல் ரோமருக்கு எழுதும்படியாய் தெரிந்தெடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தெரிந்தெடுக்கும் தேவன். தொழுநோயாளிகளை குறித்த கரிசனை உங்களுக்கு உண்டா? நம்மை சுற்றி இவர்கள் சாதாரணமாக நடமாடுவதை காண்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இவர்களை காண முடியாது. ஏனெனில் சமுதாயம் இவர்களை ஊருக்கு வெளியே தள்ளி வைத்திருந்தது. ஆனால் இன்று அன்புள்ளம் கொண்ட நல்லுள்ளங்கள் இவர்களை ஊருக்கு வரவும் மக்களோடு சரி சரிசமமாக பேசவும் வாழவும் அவர்களை அன்பர்களாகவும் நண்பர்களாகவும் ஏற்றுக்கொண்டுள்ளது. உண்மையாகவே நமது சமுதாயம் நல்ல மாற்றம் பெற்றுள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. இம்மாற்றத்திற்கு காரணம் யார்? இயேசுவின் அன்பால் ஈர்க்கப்பட்ட மிஷினரிகளே காரணம் என்றால் மிகையாகாது. இது மறைக்கப்படுகிற உண்மையும் கூட. அயர்லாந்தில் பிறந்த வெல்லஸ்லி பெய்லி உலக பிரகாரமாகவும் உல்லாசமாகவும் வாழ ஆவல் கொண்டவராக வாழ்ந்து வந்தார். ஆஸ்திரேலியா நாட்டிற்கு சுற்றுப்பயணம் செய்தார். வாழ்க்கையை முன்னேற்ற அவர் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வியடைந்தன. அப்பொழுது ஆண்டவர் பெய்லியை நோக்கி பார்த்தார். அவரின் வாழ்வுக்கான திட்டத்தை உணர்த்தினார். செயல்பட தூண்டினார். செயல்பட ஆரம்பித்தார் வெல்லஸ்லி பெய்லி. ஆத்மபாரம் உள்ளத்தில் பாய ஆரம்பித்தது. இந்தியாவை நோக்கி தன் பயணத்தை ஆரம்பித்தார். தன்னை சுற்றி வாழ்ந்த ஏழையான மக்களை பார்த்து வேதனை அடைந்தார். தொழுநோய் தொற்றிக்கொண்ட மனிதர்களின் வாழ்வை சீர்படுத்த ஆண்டவர் தன்னை தெரிந்தெடுத்ததை எண்ணி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அயர்லாந்து சென்று பண உதவிகளை பெற்று மீண்டும் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா வந்தடைந்தார். லெப்ரசி மிஷன் என்ற ஸ்தாபனத்தை ஆரம்பித்து தொழுநோயாளிகளின் வேதனைகளை நீக்கி மனமகிழ்வை கொடுத்தார். ஜப்பான், பர்மா, தென்னாப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, சுமத்ரா தீவுகள் மற்றும் கொரியா நாடுகளில் இவருடைய பணி விரிவடைந்தது. இறைநாமம் தேவநாமம் மகிமை அடைந்தது. இவர் இதே நாள் இருபத்தி எட்டு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உலகத்தில் தேவனால் தெரிந்தெடுக்கும்படி பிறந்தவர்.
அன்பரே, தொழுநோயாளிகளின் நலனுக்காக உதவிகளை செய்ய நாம் முன்வருகிறோமா? திருச்சபையானது மேம்பட்ட முறைகளை தேடுகிறது, திருவுள்ளமோ மேம்பட்ட மனிதரை தேடுகிறது. இ எம் பவுன்ஸ் என்பவர் கூறின உண்மை வார்த்தைகள். ஆண்டவரே, நீர் என்னை தெரிந்தெடுப்பதை உணர்ந்து உம் பணி செய்யவே என்னை தருகிறேன், ஏற்றுக்கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.